இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இனியா யாருமே நன்னாரி பாட்டுக்கு போட்டி விட்டு டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார். சத்தத்தை வந்து கேட்டு உள்ளே வந்து ஜெனி டான்ஸ் ஆடுவதை வந்து பார்க்குறார். அதுக்கு பிறகு வந்து ஈஸ்வரி வந்து என்ன சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, அதாவது இனியா வந்து டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கா என்று சொல்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து காதில் வந்து ஹெட்ஃபோனுடன் வந்து கீழே வர, என்னடி மேலே சத்தம் என்று ஈஸ்வரி கேட்க, அதற்கு படிச்சுட்டு இருந்தேன் என்று இனியா வந்து சொல்ல, படித்ததுக்கு ஏன் இப்படி மூச்சு வாங்குது என்று ஜெனி கேட்கிறார். அது என்னோட மல்டி டேலண்ட் என்று சொல்ல, ஒருவேளை வந்து உங்கள் செய்ய தெரியாது இதில் மல்டி டேலண்ட் என்று ஈஸ்வரி வந்து நக்கல் அடிக்கிறார். கிச்சனில் வந்து தண்ணீர் பாட்டில் வந்து ரொம்ப வடியும் வரை வந்து காதிலே போனை கேட்டுக்கொண்டு டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கும் இனியாவை பார்த்து ஈஸ்வரி வந்து திட்டுகிறார். மீண்டும் வந்து இனியா டான்ஸ் ப்ராக்டிஸ் வந்து செய்து கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து அவரது தோழி போன் பண்ணுகிறார். நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தோழி கேட்க, நான் டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கேன் என்று சொல்கிறார். இன்னும் வந்து செலக்ட் ஆகலை, அதுக்குள்ளே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறியான்னு கேட்க, நான் செலக்ட் ஆயிடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கா, நான் ப்ராக்டிஸ் பண்ணணும் போன வை அப்படின்னு சொல்லிவிட்டு போன வைத்து விடுகிறார். திரும்பவும் வந்து டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்க அதே நேரம் பாக்கியா வந்து பார்த்து விடுகிறார். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்க, பாட்டு பாடிட்டு இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறார். முகத்தில் வந்து வேர்த்திருக்கு, பாட்டு பாடுறேன்னு சொல்கிறான்னு கேட்க, கிளைமேட் அப்படி இருக்குன்னு சமாளித்து பார்க்குறார். வெளியே வந்து வர, என்ன பாரு வீட்டுக்குள்ளே வந்து ஏசியில் இருக்கிற உனக்கு வேர்த்திருச்சா என்று பாக்கியா வந்து கேள்வி கேட்கிறார். நீ டான்ஸ் ஆட நான் பார்த்துட்டேன் என்று பாக்கியா கேட்க, இனியா அவரை வந்து சமாளித்து விடுகிறார். மறுபக்கம் வந்து கோபி பாரில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து அவருடைய நண்பர் செந்தில் வருகிறார். என்னடா புதுசாக மெனு காட்டெல்லாம் பார்க்கிறான்னு கேட்க, நீங்கள் எந்த ப்ரெஸ்ஜீஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்ல, என்னடா அதிசயமாக இருக்குன்னு கேட்க, எல்லாரும் வந்து ராதிகாக்கத்தான் என்று சொல்கிறார். நான் குடிச்சிட்டு வந்தால் ராதிகா ரொம்ப கஷ்டப்படுறா, எனக்கு ரொம்ப கில்ட் ஆயிடுச்சு, இனிமே இருந்து நான் குடிக்க போகிறது இல்லை என்று சொல்கிறார். நல்ல விஷயம் தானே கோபி, ஆனால் நான் குடிக்காமல் என்று செந்தில் கேட்க, குடிக்க எனக்கும் சேர்த்து குடி என்று கோபி சொல்கிறார்.
நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கன்னு கேட்க, டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் சுகர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறார்.
அப்போது வந்து கோபிக்கு பாக்கியா ரெஸ்டாரண்ட் சேர்ந்து செப் போன் பண்ணுகிறார். பாக்கியா ரெஸ்டாரண்ட் சேர்ந்த விஷயத்தை வந்து சொன்னவுடன் கோபி வந்து ரொம்ப சந்தோஷப்படுகிறார். இதெல்லாம் வந்து தேவையான்னு செந்தில் கேட்க, நான் அவளை அழைக்க போறேன் என்று கோவப்படுகிறார். பாக்கியா வந்து செந்திலுக்கு ஆதரவாக பேச, நீ என்னோட ஃப்ரெண்டா இல்லை அவளோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஆப் செய்கிறார். இருவரும் பேசிவிட்டு கிளம்ப அதே இடத்துல வந்து செழியன் இருப்பதை பார்த்து கோபி அதிர்ச்சியாகிறார். செழியன் வந்து எதற்காக குடிக்க வந்தார், கோபியிடம் வந்து என்ன சொல்ல போகிறார், அதற்கு கோபியின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.